வணக்கம், chennai பம்மல் சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு roof centring ஒர்க் போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து விசிட் வந்திருக்கோம். ஸோ இதில் நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த சைட்டில் வந்து நம்ம மட்டம் பக்கத்துக்காக தான் வந்திருந்தோம். ஸோ ஃபோனில் வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி சென்ட்ரிங் ஒர்க் முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நமக்கு அடுத்தடுத்த சைட் போகிறதுனால ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஓவர்வியூ வந்து பார்த்துடலாம். ஸோ பீமுக்கு வந்து எப்படி நம்ம கம்பி கட்டுறது அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருந்தோம். மற்றபடி நமக்கு இதில் கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டு ஒரு பே மட்டும் இன்னும் முடியலை. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம வந்து கம்பிக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டோம். ஸோ எல் எப்படி அடிக்கிறது, ஸோ ரிங்ஸ் எப்படி, ஸோ எந்தெந்த இடத்துல எப்படி எந்த மாதிரி போடணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோம். ஃபர்தராக அவங்க வந்து சென்ட்ரிங் அடிச்சிட்ருக்காங்க. ஸோ நம்ம வந்து லெவல் ஸோ இப்போ பார்க்க மாட்டோமான்னு கேட்டிங்கன்னா ஸோ இன்றைக்கி பார்க்க மாட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து ரூஃப் பீம்லாம் கட்டுவாங்க. ஸோ ரூஃப் பீம்லாம் கட்டி முடித்த பிறகு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பீம் இறக்கிறதுக்கு முன்னாடி வருவோம். ஸோ பீம் ராடையும் செக் பண்ணிவிட்டு கூடவே இந்த சென்ட்ரிங் மட்டமும் சரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானு. ஸோ அதுதான் ஆக்சுவலாக நம்ம வந்து நேற்று பாண்டிச்சேரியில் இருந்தோம். ஸோ என்னைக்கு chennai pammal site வந்திருக்கோம். நாளைக்கு வந்து திருச்செங்கோடு எடுப்போம். நாளான்னைக்கு வந்து நம்ம விருதாச்சலம் ஒரு ரூஃப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது ஸோ அங்கே ரூஃப் ஒர்க் ஆரம்பிக்க போகிறாங்க. அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அங்கே போகிறோம். ஸோ அதனால் நமக்கு இந்த நேரத்தில் வந்து நம்ம இங்கே வர வேண்டியது ஒரு சுச்சுவேஷனு வந்து நம்ம வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபவுண்டேஷனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ ஸோ அதை மாதிரி நம்ம ரூஃபுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ நம்ம வந்து வீடெல்லாம் கட்டி நம்ம அந்த ரூஃப் வந்து நம்ம ஒட்டுறோம் இல்லையா, அந்த ஸ்டேஜ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் கண்டிப்பாக. இப்போது இங்கே நம்ம இந்த ரூஃப் ஒர்க்கில் இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து இப்போது ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் இவங்களுக்கு பீமை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், ரூஃப் ஸ்லாபுக்கு ட்ராயிங் வாங்கி ஸோ அதுபடி நம்ம எக்ஸிக்யூஷன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ப்ராப்பர் வேஸில் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி சரியான ஆள் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ நம்ம அவரோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டு ஸோ நம்மளை அப்ரோச் பண்ணி நான் பார்க்கும்போது லிண்டல் ஸ்டேஜில் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து roof centring ஒர்க் வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த இதை பார்க்கலாம். இப்போது இந்த சைட் கண்டிஷனோட ஆக்சுவல் இது பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கிளைண்டோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோரு கட்டும்போது அவங்க ரூஃப் கேஸ்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து டோட்டல் கான்ட்ராக்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணும்போது அந்த பில்டர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரூஃப் பீம் எதுவுமே கொடுக்காம ஃப்ளாட் ரூஃபாக கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து எப்போ வந்து அதை இது பண்ணாங்க அப்படின்னா ரூஃப் கேஸ்டிங் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கிளைண்ட்டுக்கே வந்து அதை பற்றின ஒரு புரிதல் இருந்துச்சு. அதனால் வந்து ஃபுல்லாகவே வந்து ரூஃபை எல்லாமே உடச்சிட்டு மறுபடியும் கேஸ்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே பில்டரை வச்சு ரூஃப் பீம்லாம் போட்டு ஸோ அதில் வந்து அவருக்கு மணி வந்து நிறையா லாஸ் தான் இருந்தாலும் வந்து எனக்கு ரூஃப் பீம் போட்டு பண்ணணும், சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக பண்ணிட்டாங்க. ஸோ அது பண்ணதுனால நம்ம அடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோரே கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸோ இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோர் கட்டிகிட்டு இருக்கோம்.
ஸோ அந்த ரூஃப் பீம் பண்ணதுனால நம்ம அடுத்தடுத்து எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அது பண்ணல அப்படின்னா ஜி ப்ளஸ் ஒன்று தான் கட்டுற மாதிரி இங்கே இருந்திருக்கும். ஆனால் ஆக்சுவல் டிசைன் பார்த்தீங்கன்னா ஜி ப்ளஸ் டூ இதான் வந்து இனிஷியலாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ரைஸ் பண்ண போகிறது கிடையாது. அந்த ஒரு நான் பின்னாடி உள்ள ஏரியா வந்து நம்ம ரைஸ் பண்ணுவோம். எதுக்கு அப்படின்னா வாட்டர் டேங்க் வைக்கணும். ஸோ அதுக்காக இப்போது வந்து கிளைண்ட்டு இப்போ ரூஃபு கேஸ்டிங் பண்ணிட்டாங்க செகண்ட் டைம். ஸோ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக் பைப் லைன் ரன் பண்ண இடம் எல்லாம் கிராக். ஸோ வந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இப்போ பில்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, கரெக்டான ஆள் வந்து கிடைக்க மாட்றாங்க. அதுதான் வந்து விஷயம். ஸோ இவரே வந்து சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணார். ஸோ இந்த மாதிரி எனக்கு கரெக்டான ஆள் கிடைக்கல, அதனால் இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பக்காவாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்தந்த ஒர்க்கு இப்போ போயிட்டுருக்கு. நம்ம அடுத்த பீம் ஒர்க்கு இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை, என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் இந்த மெத்தடு. இது இந்த மாதிரி நம்ம பாண்டிச்சேரி, chennai, திருச்செங்கோடு, ஸோ ஜெயங்கொண்டம், விருதாச்சலம் இந்த ஏரியாலாம் கவர் பண்ணி செஞ்சிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி செய்யணும்னாலும் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணலாங்க.